உணவாக நாம் சாப்பிடுகின்ற பொருட்களை பற்றி நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள், நிறைய குழப்பங்கள் இருக்கிறத நான் பார்க்குறேன். சில மருத்துவ முறைகள் ஒரு உணவை நல்ல உணவென்று பிரதானப்படுத்தி அதோடைய பலன்களை பற்றி நிறைய பேசுவதும், சிலர் ஐயையோ இது உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத விஷயம், நம்ம சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உணவை தவிர்க்க சொல்லி மிகப்பெரிய அளவில் நமக்கு ஆலோசனை சொல்வதையும் நம்ம பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவாக நாம் சாப்பிடுகின்ற பொருட்களை பற்றி நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள், நிறைய குழப்பங்கள் இருக்கிறத நான் பார்க்குறேன். சில மருத்துவ முறைகள் ஒரு உணவை நல்ல உணவென்று பிரதானப்படுத்தி அதோடைய பலன்களை பற்றி நிறைய பேசுவதும், சிலர் ஐயையோ இது உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத விஷயம், நம்ம சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உணவை தவிர்க்க சொல்லி மிகப்பெரிய அளவில் நமக்கு ஆலோசனை சொல்வதையும் நம்ம பார்க்கிறோம். தேன், இன்றைக்கு தேன் உடலுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு விவாதம் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். சிலர் தேன் உலகத்திலேயே மிக உயர்ந்த உணவு அப்படின்னு அதை அடையாளப்படுத்த முயற்சி செய்வதும், நிறைய மருத்துவர்கள் ஐயையோ தேன் சாப்பிடவே கூடாது, தேனை தினமும் சாப்பிடுவது உயிருக்கு ஆபத்தையே விளைவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதையும் பார்க்கிறோம். தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை Ayurveda மருத்துவ நூல்களில் 40 வகையான தேன்களை பற்றி குறிப்புகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஒவ்வொரு வகையான பூவிலிருந்தும் கிடைக்கக்கூடிய தேன், தேனுடைய நிறம், தேனுடைய அடர்த்தி, தேனுடைய மனம் மற்றும் தேனுடைய சுவையை பொறுத்து விதவிதமான வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறதும், ஒவ்வொரு தேனுக்கும் ஒவ்வொரு வகையான மருத்துவ குணங்களை பற்றி Ayurveda சித்த மருத்துவ நூல்கள் விவரமாக விவாதிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த தேனை பற்றி வரும்போது தேன் ஏதோ சமீபத்தில் நாம் உண்ணுகின்ற ஒரு உணவு அப்படின்னு நினைக்கிறோம். 1923ஆம் ஆண்டு எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு இளவரசருடைய கல்லறை திறக்கப்பட்டது. இந்த கல்லறை தான் இன்று வரையிலும் உலகத்திலேயே மிகப்பெரிய எகிப்து சார்ந்த ஆராய்ச்சி கல்லறை விஷயங்களில் தலையாய ஒரு கல்லறை திறப்பாக இன்று வரையிலும் பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த பெரிய 3 எகிப்து பிரமிடுகளில் பெரிய பிரமிடுக்குள்ளே போய் அவங்க அதை தோண்டி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது மிக அழகாக சீலிடப்பட்ட ஒரு அறை. அந்த அறையுடைய சீல் 3500 வருடங்களுக்கு பிறகு அதை திறக்கிறாங்க, உள்ளே போகிறாங்க. நிறைய கலைப்பொருட்கள், தங்கம், வெள்ளி, உயர்ந்த வகையான ரத்தினங்களாலான ஏகப்பட்ட பொருட்களை அங்கே பார்க்குறாங்க.
அந்த பொருட்களுக்கு பிறகு அந்த கல்லறை இருக்கக்கூடிய இடத்துக்கு பின்புற அறை, அந்த அறையை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதிசயக்கத்தக்க வகையில் அந்த காலத்தில் கிடைத்த உணவுப் பொருட்களையும் அதற்குள்ள பதப்படுத்தி வைக்கப்பட்டிருந்ததை பார்க்குறாங்க. சில வகையான விதைகள், சில வகையான பழமாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் இந்த 3500 வருடங்களில் முற்றிலுமாக நைந்து போயிருந்தது. கடைசியாக ஒரு அழகான பாத்திரத்தை திறந்து பார்த்தபோது அதுக்குள்ள தேன் இருந்ததை பார்த்தாங்க. இன்று வரையிலும் கெடாமல் அந்த தேனை பதப்படுத்தி அது சார்ந்த நிறைய ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த தேன் 3500 வருடங்களுக்கு முன்பு எகிப்தியர்கள் அவர்களுடைய சமாதியில் வைக்கக்கூடிய கல்லறைகளுக்குள் வைக்கக்கூடிய பொருட்களில் ஒன்றாக இருந்ததை பார்க்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனித குலம் தோன்றிய காலத்தில் இருந்தே நம்முடன் பயணித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயமாக தேன் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தேனை பல நூறு ஆயிரம் வருடங்களாக வாழ்வியல்ல உபயோகப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்ந்த சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம். நம்முடைய சமூகத்தில் உள்ள முன்னவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கண்டுபிடிக்க முடியாத எவ்வளவோ விஷயத்தை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். அதில் முக்கியமான தேனுடைய குணம். தேனுடைய 10 முக்கியமான குணத்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். தேன் நல்லதா கெட்டதாங்கிற அந்த கேள்விக்கான விடை இந்த 10 பயன்களை பற்றி நாம் கேட்டாலே நமக்கு தெரியும். மனித குலத்தையே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஆட்டி வைத்திருக்கக்கூடிய நோய் எது? புற்றுநோய். இந்த புற்றுநோய் வருவதற்கு மிகப்பெரிய காரணமாக நாம் சொல்லுவது எது? உடம்பில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்தில், இந்த வளர்சிதை மாற்றத்தில் உருவாகக்கூடிய கழிவுகளாக இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறாமல் உடலுக்குள் தங்கும்போது இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமிலங்கள், வினையூக்கிகள் உடலுக்குள் இருக்கக்கூடிய திசுக்களுடைய வளர்ச்சி விகிதத்தை மாற்றுவதால் ஏற்படுகின்ற நோயாகத்தான் இன்றைக்கு புற்றுநோயை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த ஒரு மாற்றம் மாறாமல் தடுத்து உடலை உரப்படுத்துகின்ற சக்தி எதற்கு உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனுக்கு உண்டு. இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இன்றைக்கு யாருக்கெல்லாம் எங்கள் வீட்டில் என்னோட தாத்தாக்கு, கொள்ளு தாத்தாக்கு, அம்மாக்கு, அப்பாக்கு புற்றுநோய் இருந்ததுன்ற ஒரு தகவல் இருக்கிறதோ, நீங்கள் அனைவருமே சுத்தமாக கிடைத்த ஆர்கானிக் தேன் எங்கே கிடைக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சு வாங்கி அந்த தேனை ஒரு 5 மில்லி அளவுக்கு, அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஒரு 5 மில்லி அளவுக்கு தினசரி சாப்பிட்டோம்னா இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸுடைய அளவு உடம்புல குறையும் போது உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்டை இந்த தேன் மூலமாக நமக்கு கிடைக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் பலப்படுவதை நாம் பார்க்கலாம். இதுதான் முதல் உபயோகம்.
இரண்டாவது, கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சாரம் மாறுபட்டு இருக்கிறது. உங்களுக்கு கொலஸ்ட்ராலீமியான்னு சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரால் நோய் இருக்கிறது, நீங்க மருந்துகள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் கொழுப்பு சத்துக்களை சீரமைக்கின்ற மருந்துகளை கொடுத்து அந்த மருந்துகளுடைய பக்க விளைவு கொழுப்பு சத்துக்களால் ஏற்படுகின்ற பக்க விளைவுன்னு சொல்லி நிறைய நோய்களால் நாம் இன்றைக்கு அவதிப்படுறோம் இல்லையா? இந்த கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகளை தடுக்கின்ற சக்தி, வளர்சிதை மாற்றத்தின் போது உருவாகின்ற கொழுப்பு சார்ந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய சக்தி இன்றைக்கு தேனுக்கு உண்டு. அதனால தான் இன்றைக்கு கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற ஒரு சிரமம் வரும்போது நாம் கொடுக்கக்கூடிய மருந்துகளில் தேனில் கலந்து சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடிய மருந்துகள் முக்கியமாக கொடுக்கப்படுறதை பார்க்குறோம். தேன் மிகப்பெரிய அளவு கொழுப்பு சத்தை குறைக்க வல்லது. குறிப்பாக இந்த LDL HDL ரேஷியோவில் இந்த LDL கொழுப்பை குறைத்து HDL கொழுப்பை அதிகரித்து, அதாவது உடலுக்கு கெட்டது செய்யக்கூடிய கொழுப்பை குறைத்து உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய சக்தி தேனுக்கு உண்டு. ட்ரைகிளிசரைட்ஸ், இன்னைக்கு கொழுப்பு விகிதங்களில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று ட்ரைகிளிசரைட் சார்ந்த கொழுப்பு. இந்த கொழுப்பு தான் இன்றைக்கு இதய நோய்க்கும் இரத்த குழாய்களுடைய அடைப்புகளுக்கும் சுருக்கங்களுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. இந்த ட்ரைகிளிசரைடை குறைப்பதற்காக மருந்துகள் சாப்பிட்டாலும் சில நேரங்கள் அதிகமாகிறது, சில நேரங்கள் குறையிறதுன்னு மாறி மாறி சிரமங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். இது சார்ந்த உபாதைகளை குறைப்பதற்கு, குணப்படுத்துவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது? நிச்சயமாக தேனை சொல்லலாம். யாரெல்லாம் கொலஸ்ட்ரால் சார்ந்த நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அனைவருமே நல்ல சுத்தமாக கிடைத்த ஆர்கானிக் தேன் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து ஒரு தேக்கரண்டி எடுத்து வெந்நீரிலோ அல்லது எலுமிச்சை சாறிலோ போட்டு சாப்பிடுங்க. 100 நாள் சாப்பிடுங்க, 101வது நாள் போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்க, உங்களோட கொலஸ்ட்ராலில் ஒரு கணிசமான முன்னேற்றம் இருக்கிறத பார்க்க. நான்காவது, உடல் எடை குறைப்பு. இன்னைக்கு யாருக்கெல்லாம் உடம்பு எடை அதிகமாக கூடாது, குறைவாக இருக்க வேண்டும்னு நினைக்கிறோமோ, நமக்கே நிறைய தெரியும் இல்லைங்களா? இன்றைக்கு ஜிம் போகக்கூடிய நம்ம அனைவருமே என்ன பண்ணுறோம்? காலை எழுந்தவுடன் 200 மில்லி தண்ணீரில் ஒரு 5 மில்லி எலுமிச்சை சாறை இட்டு அதில் தேன் கலந்து குடிக்கிறோம். எதற்காக? எடை குறைப்பதற்காக. உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள், இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சாரத்தை அது எவ்வாறு மாற்றுகிறதோ அதை போலவே நம் உடலையும் பலப்படுத்துவதை பார்க்குறோம். அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற பெரிய அருமருந்து எதுனா நிச்சயமாக தேனை நம்ம சொல்லலாம். ஐந்தாவது, சர்க்கரை நோய். சார், தேன் சாப்பிட்டா சர்க்கரை அதிகமாகும்னு சொல்கிறாங்களே, நிச்சயமாக தேன் சாப்பிட்டால் சர்க்கரை அதிகமாகும். ஆனால் இன்று ஒரு சர்க்கரை நோயாளி அப்படின்னு தெரிந்தும் கூட நம்மில் நிறைய பேர் சாப்பிடுவது எது? வெள்ளை சர்க்கரையையோ நாட்டு சர்க்கரையையோ பனங்கற்கண்டையோ அல்லது கருப்பட்டியையோ ஏதேனும் ஒரு இனிப்பை நாம் நிச்சயமாக சாப்பிடுகிறோம். இந்த இனிப்புகளில் இருக்கக்கூடிய சர்க்கரை விகிதங்களை நாம் பார்க்கும்போது தேனில் இருக்கக்கூடிய சர்க்கரை விகிதம் மிகுந்த குறைவு தான்.
அதனால சர்க்கரை நோயாளிகள் என்னால் இனிப்பை விட முடியவில்லை அப்படின்னு சிரமத்தில் இருப்பவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த தேனை சிறிதளவு உணவில் சேர்க்க முயற்சி செய்தால் உங்களுடைய சர்க்கரை கட்டுக்குள் இருப்பதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். ஆறாவது, நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேனை விட சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய ஒரு உணவே கிடையாது. தேன் நிறைய பூக்களிலிருந்து சேகரிக்கப்பட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய அருமருந்தாக இருக்கிறதுனால Ayurveda மருத்துவம் தேனை அமிர்தம்னு சொல்லுது. 100க்கும் மேற்பட்ட பூக்களிலிருந்து கிடைக்கக்கூடியதுனால தான் தேனுக்கு அமிர்தம்னு பேர். அந்த அமிர்தத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது உடல்ல இருக்கக்கூடிய நஞ்சு காரணிகள் குறைந்து தேன் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை தயாராக வைத்து உடல்ல ஏற்படுகின்ற நோயை குறைக்க வல்லது அப்படிங்கிறது இன்றைக்கு பாரம்பரியமாக நாம் அறிந்த விஷயம், அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட விஷயம். ஏழாவது, இன்றைக்கு மருந்துகளில் இருக்கக்கூடிய சத்துக்களையும் தண்ணீரில் கரையாத நிறைய வகையான ஆல்கலாய்ட்ஸையும் இன்னைக்கு கரைத்து உடலில் கொண்டு போகக்கூடிய சக்தி தேனுக்கு உண்டு. தேன் ஒரு மிகப்பெரிய கேட்டலிஸ்ட்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு காய்கறி சாப்பிட்றோம் அப்படின்னும் போது அந்த காய்கறியில் ஒரு 10 அமிலங்கள் இருக்குன்னா அதில் 3 அமிலங்கள் தண்ணீரில் கரையக்கூடியதாக இருக்கும். ஒரு 4 அமிலங்கள் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலங்கள் அதை நொதிப்பதால் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். 2 அல்லது 3 அமிலங்கள் நம் உடலில் சேர முடியாத, நம்மால் ஜீரணிக்க முடியாத அமிலங்களாக இருக்கலாம். அதனால தான் நம்ம மருந்துகள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மருந்துகளில் தேனில் குழைத்து சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம், இந்த தேனில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அந்த மருந்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை வேகமாக உடைத்து நொதித்து வயிற்றுக்குள் சென்ற உடனேயே வயிறு அந்த மருந்துகளை முழுமையாக கிரகிப்பதற்கு தேவையான உதவிகளை செய்து, கேட்டலிஸ்ட்னு சொல்லுவோம், வினை ஊக்கின்னு சொல்லுவோம், வேகமாக ஜீரணமாகி உடல் பலமடைவதற்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்தாகவே வேலை செய்கிறத பார்க்குறோம். அதனால தேனை விட சிறப்பாக அமிலங்களை சிறிய மூலக்கூறுகளாக உடைத்து உடலை பலப்படுத்தக்கூடியது இல்லை. அதனால கேட்டலிஸ்ட் பண்பு இருக்கிறதுனால தேன் ஒரு மிகச்சிறந்த உணவுக்கி. அதனால தான் மருந்துகளில் முக்கியமாக அதை நம்ம பயன்படுத்துகிறோம், உணவாக கூட பயன்படுத்தலாம். 8, நாவில் ஏற்படுகின்ற புண்களையும் உடல்ல ஏற்படுகின்ற ஆறாத புண்களையும் நீக்கக்கூடிய சக்தி தேனுக்கு உண்டு. இப்போ தீக்காயங்கள் ஏற்படும் போது அந்த தீக்காயங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஆறின பிறகு வெள்ளை நிறமான தோல் நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். நிறைய பூச்சிகள் போட்டாலும் விதவிதமான ஆயின்மெண்ட் போட்டாலும் அதை நம்ம மாற்றவே முடியாது. ஆனால் தேன் அது மேலே லேசாக தடவ ஆரம்பிக்கும் போது, அது நல்ல தேனாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாகவே அந்த இடத்துல திசுக்களுடைய வளர்ச்சி தூண்டப்பட்டு தோல் இயற்கையான நிறத்திற்கு மாறுபாடு அடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும்.
தேன் அளவுக்கு சிறந்த மாறுபாடை உருவாக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு, இயற்கை மூலக்கூறு இருக்கான ஒரு கேள்விக்குறிதான். தேனை விட சிறப்பாக ஆறாத காயத்தை ஆற்றக்கூடிய ஒரு மருந்து இருக்கானாலும் கேள்விக்குறிதான். தீக்காயங்கள்ல ஏற்படுகின்ற தழும்புகளை கூட மாற்றக்கூடிய சக்தி வெளிப்புற உபயோகத்திலேயே தேனுக்கு உண்டு. 9, வயிறு புண்ணையும் குடல் புண்ணையும் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய உணவு செரிக்காமல் உடலை விட்டு வெளியேறுகின்ற கழிவுகளையும் தடுத்து நிறுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற சக்தி தேனுக்கு உண்டு. பொதுவாக தேன் சாப்பிட்டா அந்த சூடு குணத்தின் காரணமாக மலச்சிக்கல் ஏற்படுவதை நம்ம பார்க்கலாம். இந்த மலச்சிக்கல் அப்படிங்கிறது இன்றைக்கு தேனுடைய சூடினால் ஏற்படுவது. அதனால யாருக்கெல்லாம் irritable bowel syndrome, ulcerative colitis, inflammatory bowel disease அல்லது மூல நோயோ ஆசனவாய் நோய்களோ இருந்து அதனால் மலம் கழிக்கும் போது மலம் முழுமையாக செரித்த மலமாக இல்லாமல் செரிக்காத மலமாக போகின்ற சூழல் இருக்குன்னா தேனை ஒரு கரண்டி வெந்நீரில் சாப்பிட்டாலே பெரிய அளவு உடல் மாற்றமடைகிறதையும் உடல் ஜீரணிக்க வேண்டிய உறுப்புகள் நன்றாக வேலை செய்து உடல் கழிவுகள் உடலை விட்டு சீராக முழுமையாக அடிக்கடி சிரமப்படுத்தாமல் வெளியே போவதை நம்ம பார்க்கலாம். 10வது ரொம்ப முக்கியமானது, தேன் ஒரு காயகல்ப மருந்து. எப்படி ஒரு மாட்டு பால், அதே போல ஒரு மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய கல் நமக்கு மிகப்பெரிய காயகல்ப மருந்தாக உடலை உரமாக்குமோ, அதே போல ஒரு வகையான பூக்களிலிருந்து எடுக்கக்கூடிய தேன் இன்றைக்கு மிகப்பெரிய காயகல்ப மருந்துன்னு சொல்லுவோம். தேன்லேயே விலை குறைந்தது எதுனா கடுகிலிருந்து எடுக்கக்கூடிய தேன். ஏன்னா கடுகு தேன் மிகுந்த சுவை இருக்காது. ஆனால் அந்த கடுகு தேன் தான் இன்றைக்கு பஞ்சாபியர்களை மிக பலவான்களாக வைத்திருக்கிறது அப்படிங்கிறதுல ஆச்சரியமே இல்லை. தேனில் மிக விலை உயர்ந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா குங்குமப்பூவிலிருந்து கிடைக்கக்கூடிய தேன். பார்ப்பதற்கு வெள்ளை நிறமாக இருக்கும். ஆனால் அந்த குங்குமப்பூ தேனை நம்ம சாப்பிடும்போது உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி சீரடைந்து உடல் மிகப்பெரிய அளவில் பலமடைகிறத பார்க்க முடியும். தேன் ஒரு காயகல்ப மருந்து. நாம் எல்லாருமே தேனை சாப்பிடலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற பழமொழியை தேனை சாப்பிடும்போது நம் நினைவில் வைக்க வேண்டும். அமிர்தம் என்னதான் உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு மாபெரும் மருந்தாக இருந்தாலும் அதிகமாக சாப்பிட்டால் விஷமாக மாறி நம்மை சிரமப்படுத்தும். அதுபோல தேன் உடலுக்கு பலமளிக்கக்கூடிய காயகல்ப மருந்தாக இருந்தாலும் கூட அளவுக்கு அதிகமானால் உடலுக்கு சூடு நோய்களையும் பித்த நோய்களையும் தோல் நோய்களையும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்கிறதுனால அளவாக சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், சிறுநீரக நோயாளிகள், கொழுப்பு சார்ந்த நோயாளிகள் அளவாக சாப்பிடும்போது அது அமிர்தமாக செயல்பட்டு நம்மை ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ வைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellnessguruju. நன்றி, வணக்கம்.